இங்கே ஒரு ஃபேஸ் தெரியுதாங்க உங்களுக்கு? உங்களுக்கு கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். இதுதான் ஜீசஸ் கிரைஸ்ட் அவர்களோட உண்மையான முகம்னு சொல்கிறாங்க. இது ஒரு நம்பிக்கை இப்போ வரைக்கும். இந்த முகத்தோட நீட்சியான உருவத்தோற்ற காட்சி தான் இந்த பக்கம் இருக்குங்க. இந்த வெர்டிகலா ஒருத்தர் நிற்கிற மாதிரி இருக்குல்ல, முன்னாடி ரெண்டு கைகளையும் கட்டி, இது ஆக்சுவலா த ஷ்ரௌட் ஆஃப் டியூரின் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வரைக்கும் அதை மிக பிரதான பொக்கிஷமா பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு துணியில ஜீசஸோட முக அச்சு பதிஞ்ச மாதிரி இருக்கும். இது சார்ந்த ஒரு நம்பிக்கை இப்போ வரைக்கும் என்ன நிலவிக்கிட்டு இருக்குன்னா, நம்பிக்கை ஓகேவா, ஜீசஸ் அவர்களை இந்த சிலுவையில் அறையிறாங்கல்ல, அந்த நேரம் தொட்டு ஒரு கிளாத் ஒன்று அவரோட முகத்துல பட்டதாகவும் அதுல அவரோட முகம் பதிஞ்சதாகவும் இந்த ஒரு கிளாத்தும் இப்போ வரைக்கும் உலக புகழ்பெற்றதாக பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. ஆனா இதுல எதுவுமே ஆதாரத்தோடு நிரூபிக்கப்பட்டது கிடையாது. நம்பிக்கை சார்ந்த மட்டும் தான் இப்போ வரைக்கும் நம்பப்பட்டு இருக்கு. இதை பார்த்ததும் பல பேரும் யோசிச்சிருக்க விஷயம், ஏப்பா ஜீசஸ் கிரைஸ்டா இது அப்படின்னு சொல்லிட்டு.
மாயன் ஸ்டுடியோ கார்த்திக் என்ன சொல்றாரு? அந்த காலத்தில் ஒரு பெட்டியில் எலும்பு துண்டுகளை வச்சு பாதுகாப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. இயேசு கிறிஸ்து விளக்குறாரு. அவர் பயன்படுத்திய துணிகள், அவருடைய முகம், அப்படியெல்லாம் வந்து இயேசு கிறிஸ்து விளக்குறாரு. இந்த மாதிரி கடவுளை பற்றி ஆராய்ச்சிகள் இன்னும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. எந்த இயேசு கிறிஸ்து உண்மையா, இயேசு கிறிஸ்து உண்மையிலே இந்த உலகத்தில் வாழ்ந்தாரா, பிறந்தாரா, அவர் மரித்தாரா, சிலுவையில் அறையப்பட்டாரா என்றதெல்லாம் இன்றைக்கி பல பேருக்கு கேள்விக்குறியாக தான் இருக்கு. எந்த கடவுள் நல்ல கடவுள், எந்த கடவுள் உயர்ந்த கடவுள், எந்த கடவுள் சக்தி வாய்ந்தவர் அப்படின்ற ஒரு ஆராய்ச்சிகள் போய்கொண்டு தான் இருக்குது, இன்னும் நடந்து கொண்டு இருக்குது. ஆனால் இங்கே மனிதனுடைய வாழ்க்கையை பற்றி ஆராயத்துக்கு யாரும் கிடையாது. மனிதனுடைய சந்தோஷத்தை சாவி எங்கே இருக்குது, அதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஆள் கிடையாது. சந்தோஷத்தின் சாவி, மனித வாழ்க்கையின் சந்தோஷத்தின் சாவி எங்கே இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்றத ஆராயத்துக்கு ஆள் கிடையாது. இங்கே இன்றைக்கி ஒவ்வொரு மனிதரும் தங்களுடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. பண பிரச்சனை, மான பிரச்சனை, குடும்ப உறவுகளுக்குள்ள பிரச்சனை, பண பிரச்சனை, மணி. இன்னைக்கு எல்லாத்துக்குமே காசு தேவைப்படுது. அந்த காசு சம்பாதிக்கிறதுக்கு இந்த ஆன்மீகவாதிகள் ஒரு வழியும் சொன்னது கிடையாது. இந்த மாதிரி கடவுளுடைய ஆராய்ச்சி தான் இங்கே நடந்துகிட்டு இருக்குது. கடவுளுக்காக ஆராதனைகள் நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் மனிதன் கைவிடப்பட்டான். மனிதனை கண்டுகொள்ள இங்கே ஆட்களே இல்லை. மனிதனை ஆற்ற தேற்ற வழிநடத்த ஒரு ஆள் இங்கே இல்லை. கடவுளுக்கு ஆராதனையும் பூஜைகளும் ஜபங்களும் கைத்தட்டல்களும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு கடவுள்களை இன்னைக்கு நம்ம போற்றி புகழ்ந்து துதித்து கொண்டிருக்கிறோம். ஆனா அந்த துதித்து கொண்டிருக்கிற மனிதனுக்குள்ள உள்ள இருக்கிற உறுப்புகள் நல்லா வேலை செய்தா? அந்த உள்ளுறுப்புகள் எப்படி பாதிக்கப்படுது? ஒரு இதயம் எப்படி சரியாக இயங்குகிறதா இல்லையா? ஒரு மனிதனுடைய உடலில் சரியான அளவு தேவையான அளவு ரத்தம் இருக்குதா இல்லையா? அதை பற்றி நாம் யாரும் கவலைப்படுறது கிடையாது. தன்னுடைய மனைவியின் உடலில் சரியான தேவையான அளவான இருக்க வேண்டிய ரத்த அளவு இருக்கிறதா? கணவனுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதா? பிள்ளைகள் ஒரு வியாதியும் இல்லாமல் ஒரு ஒரு புஷ்டியான ஒரு ஒரு அருமையான ஒரு பார்வைக்கு அழகான ஆரோக்கியமான பிள்ளைகளை நாம் வளர்க்கிறோமா? வியாதி இல்லாத ஒரு சந்ததியை உருவாக்குகிறோமா? அப்படியெல்லாம் ஆராய்ச்சி பண்ணுறது கிடையாதுங்க. அதுக்கெல்லாம் தன்னுடைய மூளையை தன்னுடைய சக்தியை செலவு பண்ணுறது இங்கே இல்லை ஆள். இப்போ கடவுளை பற்றி தான் பேசும். ஒரு கிறிஸ்தவர்னா பைபிளை திருப்பி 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 படிக்கிறார். ஜபம், காலைல ஜபம், சாயந்தரம் ஜபம், காலைல ஜபம், சாயந்தரம் ஜபம், church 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 church, prayer prayer prayer. இந்த மாதிரி இதுக்காகத்தான் நேரத்தை காலத்தை செலவு பண்ணி நம்ம இருக்கிற கொஞ்ச நேரம், இருக்கிற 24 ஹவர்ஸ் ஒரு நாளைக்கு பகல் 12 மணி நேரம், அந்த 12 மணி நேரத்துல என்ன செய்யலாம்? நம்முடைய வளமான வாழ்க்கைக்கு அன்றாட வேலைகளை சரியாக செஞ்சு முடிச்சோமா? நம்முடைய கடமைகளை சரியா முடிச்சோமா அப்படின்னு தான் பார்க்கிறார் கடவுள். இதைத்தான் உற்று நோக்குகிறார் கடவுள். உன்னுடைய அன்றாட வேலைகளை நீ செய்ய வேண்டிய கடமையை சரியா செய்தாயா? அதுதான் அவருடைய கேள்வி. நீ எத்தனை முறை எனக்காக ஜெபம் பண்ண, நீ எத்தனை முறை இந்த பைபிளை படிச்சன்றதெல்லாம் அவருக்கு கேள்வி கிடையாது. நீ எத்தனை முறை பைபிள் படிச்சாலும் அவர் கணக்கிலே எடுத்திருக்க மாட்டார். உன்னுடைய கடமைகளை, கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமையை, மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையை, பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமையை, பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமையை சரியாக செய்தாயா? அதுதான் கடவுளுடைய கேள்வி. உன்னுடைய பிள்ளைகளுக்கு பள்ளி பாடம் சொல்லிக் கொடுத்தாயா? ஸ்கூல் ஹோம்ஒர்க் சொல்லிக் கொடுத்தாயா? அவர்களுக்கு கல்வி கற்க உறுதுணையாக இருந்தாயா? அதுதான் கேள்வி. நான் கடவுளுக்கு போகிறேன், பூஜைக்கு போகிறேன், அங்கே போய் அங்கே தரிசனம் பண்ண போகிறேன், இந்த மலைக்கு தரிசனம் பண்ண போகிறேன் அப்படின்னு ட்ரெயின் ஏறி, ஃப்ளைட் ஏறி, பஸ் ஏறி மணிக்கணக்கில் பிரயாணம் பண்ணி வீண் பிரயாசம் அது. அந்த அந்த பிரயாசம் அந்த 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 வேலையை செய்கிறவர்களுக்கும் பிரயோஜனம் கிடையாது. அந்த கடவுள் அது கணக்கில் எடுக்கிறது கிடையாது, எடுத்துக்கிறது கிடையாது. நீ மணிக்கணக்கில் போய் பிரயாணம் பண்ணி கடவுளை கும்பிடுறது, அந்த கடவுளை வந்து உன்னை கண்டுக்க மாட்டார். உன்னை கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் தான் கொடுப்பார் கர்த்தர் கடவுள். ஏன்னா அவருடைய கொள்கை கோட்பாடு கடைபிடிக்கணும். அவருடைய கொள்கை கோட்பாடுன்றது வழிபாட்டு தலத்துக்கு கட்டுக்கோ, அங்கே போய் நீ ஜெபம் பண்ணு பாட்டு பாடுன்றது அவர் கொள்கை அல்ல. வழிபாடு இறை வழிபாடு அவருடைய கொள்கை அல்ல. ஏன்னா அங்கே போய் இருக்கிற 12 மணி நேரத்தை அங்கே போய் நீ ஜெபம் பண்ணிட்டு பாட்டு பாட்டு பூஜை செஞ்சுட்டு வந்துட்டேனா இங்கே இருக்கிற வேலைகளை யார் செய்யறது? பட்டினியாக இருக்க பிள்ளைகளை யார் கவனிக்கிறது? பிள்ளைகளை சாப்பாடு செய்து போட்டு விட்டால் மட்டும் போதா? சாப்பாடு செய்து கொடுத்துட்டா மட்டும் போதா? குழந்தை மற்ற கூட இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன குழந்தையானா அதை தூங்க வைக்கணும், அதுக்கு தலைமுடி வெட்டணும், அதுக்கு நகத்தை வெட்டணும், அதுக்கு தலைக்கு எண்ணெய் வைக்கணும், இப்படியெல்லாம் இருக்குது. இதையெல்லாம் நம்ம சரியாக செய்யணுமா? மனிதனை இன்னைக்கு பல வியாதிகள் தாக்கப்படுறாங்க. ஹாஸ்பிட்டல் நிறைஞ்சு வழிது, காசு வீணா போகுது, காலங்களும் வீணா போகுது, கஷ்டத்தை மாற்றம், கடனாளி ஆகிறோம். அதை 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 அதுலேருந்து எப்படி விடுபடுறது? அதான் அதுக்காக நம்ம இந்த நேரத்தை காலத்தை செலவு பண்ணணும்.
அதுக்காக பிரயாசப்படணும். அதுதான் நல்ல வாழ்க்கை. அதுதான் நம்ம கடவுளுக்கு செய்யும் வழிபாடு. கடவுளுக்கு செய்யும் வழிபாடு என்னன்னா, மனிதனுக்கு என்ன செய்கிறாயோ அது எனக்கே செய்தாய் என்கிறார் இயேசு. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.